அனைவருக்கும் வணக்கம். நாம் திரு அருட்பிரகாச வள்ளலார் பாடி அருளிய அருட்பெருஞ்சோதி அகவல் என்கிற ஞானநூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைய பதிவிற்கான பாடல்களை பார்க்கலாம். சுத்தமும் அசுத்தமும் தோய் உயிர்க்கு இருமையின் அத்தகை காத்தருள் அருட்பெருஞ்சோதி. சுத்தம் அசுத்தம் என்று சொல்லப்படுவது எது? மனதிலே ஏற்படக்கூடிய நல்ல மற்றும் தீய எண்ணங்களையே சுத்தம் அசுத்தம் என்பதாக வள்ளல் பெருமகனார் குறிப்பிடுகிறார். நல்ல எண்ணங்கள் என்பவை எவை? எல்லா உயிர்களையும் தன்னுயிர் போல எண்ணி காப்பாற்றக்கூடிய சிந்தனை கொண்டிருக்கக்கூடிய சீவகாருண்ய ஒழுக்கம் பெற்றிருப்பது சுத்தம் என்றாகிறது. இந்த உலகிலே இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களும் எனக்கு அடிமை என்கிற மனநிலையை கொண்டு நான் மனிதன் என்கிற நிலையிலே இருந்து சகல உயிர்கள் மீதும் ஆதிக்கத்தை செலுத்தி அவற்றை துன்புறுத்தக்கூடிய மனநிலை என்பது அசுத்தம் என்றாகிறது. இவையெல்லாம் உயிருக்கு செய்யக்கூடிய துரோகங்கள் என்பதாக திரு அருட்பிரகாச வள்ளலார் குறிப்பிடுகிறார். இப்படி செய்யக்கூடியவை இருமையிலே உங்களுக்கு தொல்லையை கொடுத்துவிடும். அப்படிப்பட்ட தொல்லை ஏற்படாமல் உங்களை காப்பதற்கு அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் காத்திருக்கிறார் என்று குறிப்பிடுகிறார். இருமை என்பது எது? இம்மை மறுமை ஆகிய இந்த இரண்டும் இருமை என்றாகின்றன. இம்மை என்பது இந்த பிறவி, மறுமை என்பது மறுபிறவி. நீங்கள் செய்யக்கூடிய குற்றங்கள் புண்ணிய பாவங்களுக்கு ஏற்றபடியாக கர்ம வினைகள் என்பவை ஆன்மாவை பந்தப்படுத்தி வைத்திருந்த காரணத்தால் மறுபிறவி என்பது ஏற்படுகிறது. மறுபிறவி இல்லாமல் ஆக வேண்டும் என்றால் இப்பிறவியிலே முந்தைய பிறவிகளிலே கொண்டு வந்திருந்த கர்ம வினைகளை எல்லாம் அனுபவித்து தொலைத்து முடித்து புதிதாக எந்த கர்ம வினையையும் சுமக்காமல் இருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு மறுமை என்பது இருக்காது. அதாவது மறுபிறவி என்பது இருக்காது. அப்படிப்பட்ட நிலையை அடைய வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களா? அப்படி என்றால் நீங்கள் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை சரணடையுங்கள் என்று திரு அருட்பிரகாச வள்ளலார் இங்கே குறிப்பிடுகிறார். வாய்த்திடும் சுத்த வகை உயிர்க்கு உரிமையின் ஆய்ந்து உறக் காத்தருள் அருட்பெருஞ்சோதி. சுத்த வகை என்று சொல்லப்படுவது எவை எவை? மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற இந்த நான்கையும் கொண்டு உலகிலோடு இணைந்திருந்து புலன்கள் வழியாக மனத்தை நாசம் செய்து ஜீவசக்தியாகிய வாயுவை எவன் ஒருவன் இழக்கிறானோ அவன் பாவி என்றாகிறான். ஜீவசக்தியாகிய வாயுவை இடைவிடாத வாசிப்பயிற்சியின் மூலமாக தனக்குள்ளேயே நிலைநிறுத்திக் கொள்ளக்கூடியவன் புண்ணியவான் என்றாகிறான். இப்படிப்பட்ட காரியத்தை செய்யும் போது ஜீவனின் மேன்மை என்பது உறுதி செய்யப்படும். மரணம் என்பது ஏற்படாது. இதை சரியாக செய்து கொள்வதற்கு உங்களுக்கு அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய அருள் தேவை என்று குறிப்பிடுகிறார். எவையெல்லாம் எவையெல்லாம் மீண்டின ஈண்டின அவையெல்லாம் காத்தருள் அருட்பெருஞ்சோதி. இந்த உலகிலே மறுபடியும் மறுபடியும் பிறப்பு இறப்பு என்பது ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது.
பிறந்த உயிர்களெல்லாம் இறந்தே ஆக வேண்டும் என்பது சிருஷ்டியின் கட்டாயமாக இருக்கிறது. ஆனால் அந்த இறப்பு என்பதை தவிர்க்க முடியுமா என்பதை பற்றி மகான்கள் சிந்தித்ததின் விளைவாகவே வாசி முதலாகிய நல்ல யோக பயிற்சிகள் நமக்கு கிட்டின. அந்த வகையிலே உத்தம சத்குருமார்களை சரணடைந்து அவர்கள் சொல்லியபடியாக யோக பயிற்சி மேற்கொள்ளக்கூடியவர்கள் நிச்சயமாக மறுபிறவி என்பதை தவிர்த்து கொண்டு விட முடியும். எவையெல்லாம் செய்தால் இதை தவிர்த்து கொள்ள முடியும் என்பதை பற்றி சுட்டிக்காட்டுவதுதான் வள்ளற் பெருமானார் சொல்லக்கூடிய இந்த கருத்துக்களின் அடிப்படையாக இருக்கிறது. அண்டத்துரிசையும் அகிலத்துரிசையும் அண்டர அடக்கும் அருட்பெருஞ்சோதி. துரிசு என்ற சொல் குற்றம் என்பதை குறிக்கிறது. அண்டத்துரிசு இந்த உலக மாயை, அகிலத்துரிசு இந்த உலகத்தோடு இணைந்து நம்முடைய தேகத்திற்குள்ளே இருக்கக்கூடிய மனம் என்கிற காரியத்திலே உருவாகக்கூடிய அழுக்குகள், அதாவது மனமாயை மற்றும் உலகமாயை ஆகிய இந்த இரண்டையும் நீக்க வேண்டும். அப்படி நீக்க வேண்டும் என்றால் அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய அருள் கிடைத்தாக வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் அருள் என்பது எவ்வாறு கிடைக்கிறது? வாசி சாதனம் முதலாகிய யோக பயிற்சிகளை செய்யும் போது ஜீவசக்தியாகிய வாயு பலப்படக்கூடிய காரணத்தால், மனமே சத்குருவாக மாறி அமைந்து விடுகிற காரணத்தால் அப்போது எல்லா வகையான குற்றங்களும் களையப்படுகின்றன. மனம் மற்றும் உடல் சார்ந்திருக்கக்கூடிய குற்றங்கள் களையப்பட வேண்டும் என்றால் வாசி பயில வேண்டும் என்பதே இதன் பொருளாகிறது. பிண்டத்துரிசையும் பேர் உயிர் துரிசையும் அண்டர அடக்கும் அருட்பெருஞ்சோதி. பிண்டம் என்பது நம்முடைய இந்த பருவுடல். இந்த பருவுடல் குற்றங்களை கொண்டிருக்கிறது. மனக்குற்றம், கர்ம குற்றங்கள், இப்படியாக பலவிதமான குற்றங்கள் இருக்கின்றன. அந்த குற்றங்களை எல்லாம் நீக்கி கொண்டு விட்டால் மட்டுமே உயிரை சார்ந்திருக்கக்கூடிய மாய மேகங்கள் கலைந்து போகும். மாய மேகங்கள் 7 வகையான தரைகளாக இருக்கின்றன. இந்த 7 வகையான தரைகளாக ஜீவனை மறைத்திருக்கக்கூடிய மாய மேகங்களை இடையறாத யோக பயிற்சியின் மூலமாக யோக சாதகன் ஒருவன் அறுத்தெறிந்து விடுகிறான். அப்படிப்பட்டவன் மட்டுமே துரிசை களைந்தவனாகிறான், அதாவது குற்றங்களை களைந்தவனாகிறான் என்பது பொருளாகிறது. காமப் புடைப்பு உயிர்கண் தொடரா வகை ஆமர அடக்கும் அருட்பெருஞ்சோதி. காமம் என்பதே மனிதனுடைய ஓஜஸ் என்கிற தெய்வீக சக்தி நாசமடைவதற்கு காரணமாகிறது. காமம் என்பது மற்ற உயிர்கள் எல்லாம் தங்கள் இனத்தை விருத்தி செய்து கொள்வதற்காக பயன்படுத்துகின்றன. ஆனால் மனிதன் மாத்திரம் தன்னுடைய அற்ப ஆனந்தத்திற்காக காமவயப்பட்டு தன்னுடைய தேக ஆற்றலை குறைத்து கொண்டு விடுகிறான். காமம் தவறல்ல. இது குறித்து நம்முடைய முன்னோர்கள் சொல்லி இருக்கக்கூடிய விளக்கத்திலே 15 நாட்களுக்கு ஒரு முறை தேக சம்பந்தம் செய்து கொள்ளலாம் என்று அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். காரணம் யாதென்றால், ஒரு முறை தேக சம்பந்தத்தின் மூலமாக இழக்கப்பட்ட ஆற்றல் மறுபடியும் ஈடுகட்டிக் கொள்வதற்கு 15 நாட்கள் எடுக்கும் என்பது இதன் பொருளாகிறது. இப்படிப்பட்ட காம வெறி என்பது உயிர்கள் உள்ளே தொடர்ந்து விடாதபடியாக பராபரத்தை வேண்டி உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று திரு அருட்பிரகாச வள்ளலார் குறிப்பிடுகிறார்.
பொங்குரு வெகுளி புடைப்புக்கள் எல்லாம் அங்கு அற அடக்கும் அருட்பெருஞ்சோதி. கோபம் என்பது பல வகையிலும் ஆன்மாவிற்கு துன்பத்தை ஏற்படுத்துகிறது. கோபம் கொண்ட மனிதன் பலவிதமான நாசங்களை தனக்குத்தானே வருவித்துக் கொண்டும் தன் மூலமாக மற்ற உயிர்களுக்கு துன்பங்களையும் உருவாக்கி விடுகிறான். எனவே கோபம் என்பது அறவே தள்ளப்பட வேண்டிய ஒரு குணமாகிறது. கோபம் கொண்ட மனிதன் என்ன செய்கிறோம் என்பதை தெரியாமல் பலவிதமான குற்றங்களை செய்து விடுகிறான். அது காரணமாக அவன் ஆன்மாவிற்கு பாபம் என்று சொல்லப்பட்ட கர்மவினை சேர்ந்து விடுகிறது. எனவே கோபத்தை தவிர்க்க வேண்டும் என்று திரு அருட்பிரகாச வள்ளலார் குறிப்பிடுகிறார். மதம் புரை மோகமும் மற்றவும் ஆங்காங்கு அதம் பெற அடக்கும் அருட்பெருஞ்சோதி. மதம் என்றால் வெறி என்கிற பொருளை கொடுக்கிறது. புரை என்பது நீண்ட நெடிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய காயத்தை குறிக்கிறது. இவை எல்லாம் எவற்றால் ஏற்படுகின்றன? மோகத்தால் ஏற்படுகின்றன. மோகத்தால் புரையோடி போன ரணங்களாக வெறி கொண்டவர்களாக மனிதர்கள் மாறியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது மனதை கொண்டு நிகழ்த்தக்கூடிய பலவிதமான காரியங்கள் காரணமாக ஐந்து புலன்கள் வழியாக ஆனந்தத்தை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய மனிதர்கள் பலவிதமான குற்றங்களை செய்து தங்களுக்கு தாங்களே தீவினைகளை ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். அவற்றையெல்லாம் அடக்க வேண்டும் என்றால் மனதை அடக்க வேண்டும். மனதை அடக்குவதற்கு மனதை நேரடியாக அடக்க முடியாது. வாசி முதலாகிய பயிற்சிகளை செய்து மனத்தை அந்த வாசி பயிற்சியிலே லயம் பெற்று இருக்கும்படியாக பழக்கப்படுத்த வேண்டும். அப்படி பழக்கப்படுத்திவிட்டால் அப்போது மதம் என்பது இல்லாத ஆகிறது. இதைத்தான் கடைபிடிக்கும்படியாக திரு அருட்பிரகாச வள்ளலார் இங்கே சொல்லுகிறார். வடுவுறும் அசுத்தம் வாதனை அனைத்தையும் அடர்வர அறுக்கும் அருட்பெருஞ்சோதி. காயம் என்பது எப்போது ஏற்படுகிறது? ஆழ்ந்த வெட்டுக்கள் அல்லது ஆழ்ந்த மற்ற ஆயுதங்கள் முதலாகியவற்றால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் காரணமாக காயங்கள், காயங்கள் காரணமாக வடுக்கள், மாறாத தழும்புகள் ஏற்படுகின்றன. இந்த தழும்புகள் என்பதாக இங்கே திரு அருட்பிரகாச வள்ளலார் எதை சொல்லுகிறார்? இந்த பிறவியிலே நீங்கள் மற்ற உயிர்களுக்கு துன்பத்தை கொடுத்து விட்டால் அந்த துன்பத்தை தாங்க மாட்டாது அந்த உயிர்கள் பட்ட வேதனை என்பது உங்களுடைய ஆன்மாவிலே கர்மவினை என்கிற வடுவாக மாறிவிடுகிறது. இப்படிப்பட்ட எண்ணற்ற வடுக்கள் உங்களுடைய ஆன்மாவிலே பதிவு செய்யப்பட்டு விட்டன. இந்த வடுக்களை எல்லாம் ஆற்ற வேண்டும் என்றால், அதிலிருந்து அந்த துன்பத்திலிருந்து விடுபட வேண்டும் என்றால் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை சரணடைந்து தவிர வேறு எந்த வழியும் இல்லை. அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய சரணாகதியின் மூலமாக மாத்திரமே உங்களுடைய முந்தைய பிறவிகளிலே நீங்கள் சுமந்து வந்திருந்த பாவம் என்கிற வடுக்கள் தீர்ந்து போகும். பாவ வடுக்களை போக்கிக் கொள்ள வேண்டும் என்றால் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை சரணாகதி செய்தாக வேண்டும் என்று திரு அருட்பிரகாச வள்ளலார் இப்பாடல் வாயிலாக நமக்கு சுட்டிக்காட்டுகிறார். சுத்தமும் அசுத்தமும் தோய்ந்த வாதனைகளை அத்தகை அடக்கும் அருட்பெருஞ்சோதி. பல வகையான துன்பங்கள் நமக்கு ஏற்படுவதற்கு காரணம் நல்வினை தீவினை என்கிற இந்த இரண்டு வகையான கர்மவினைகளே. அந்த கர்மவினைகள் எல்லாம் நமக்கு துன்பங்களாக மாறியிருக்கின்றன. அவற்றை மாற்றிக்கொள்ளக்கூடிய வழிவகை என்பது அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய சரணாகதியில் மட்டுமே இருக்கிறது. அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை சரணாகதி செய்து உத்தமர்களாக வாழக்கூடியவர்கள் கர்மவினைகளை நீக்கிக் கொள்வார்கள் என்பது பொருளாகிறது.
நால்வயிற்று ஒரிசும் நன்னுயிர் ஆதியில் ஆளற அடக்கும் அருட்பெருஞ்சோதி. இந்த உலகிலே வாழ்ந்திருக்கக்கூடிய சகல சீவராசிகளும் தங்களுடைய உணவிற்காக பலவிதமான காரியங்களை செய்கின்றன. அப்படி செய்யும் போது ஒரு உயிர் வாழ்வதற்காக மற்றொரு உயிரை நாசம் செய்து வாழக்கூடாது. மிருகங்கள் அறியாமையின் காரணமாக மற்ற உயிர்களை வதைத்து அவற்றின் ஊனினை உண்டு வாழ்கின்றன. ஆனால் ஆறாம் அறிவு கொண்டிருப்பதாக, பகுத்தறியக்கூடிய அறிவு கொண்டிருப்பதாக சொல்லக்கூடிய மனிதன் தன்னுடைய பகுத்தறிவின் காரணமாக தன்னைப் போலவே மற்ற உயிர்களுக்கும் உணர்வு இருக்கிறது, உயிர் இருக்கிறது, குருதி இருக்கிறது, வலி இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு எந்த ஒரு உயிருக்கும் யாதொரு தீங்கும் செய்யாதபடியாக அவற்றை அனுசரணையாக காப்பாற்ற பழக வேண்டும். அப்படி பழகக்கூடிய ஒருவனுக்கு மாத்திரமே அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய ஆசி கிடைக்கும் என்று சொல்லுகிறார். நால்வயிர் படைப்பும் நால்வயிர் காப்பும் ஆளர் அடக்கும் அருட்பெருஞ்சோதி. நான்கு வகையான படைப்புகள் இருக்கின்றன. பரப்பன, நடப்பன, நீந்துவன, ஊர்வன என்பதாக. இந்த நான்கு வகையிலே சகலவிதமான சிருஷ்டிகளும் அடங்கிவிடுகின்றன. இந்த நான்கு வகையான சிருஷ்டிகளும் தங்களுடைய வயிற்றுப் பிழைப்பிற்காக சில பல காரியங்களை செய்து கொண்டிருக்கின்றன. ஆனால் மனிதன் என்பவன் மற்ற ஜீவராசிகளிலிருந்து தன்னை வேறுபடுத்திக் கொள்ளக்கூடிய ஆற்றல் கொண்டவனாக இருக்கிறான், சிந்திக்கக்கூடியவனாக இருக்கிறான். எனவே தன்னுடைய தூய சிந்தனையின் வாயிலாக எந்த உயிருக்கும் தீம்பழைக்காத பக்குவத்தை மனிதன் பெற வேண்டும். அப்பொழுது மாத்திரமே அவன் யோக சாதனத்திலே வெல்ல முடியும். மூயிடத்து இருமையின் முன்னிய தொழில்கரில் ஆயிடம் அடக்கும் அருட்பெருஞ்சோதி. மூன்று இடங்கள் இருமையை உருவாக்குகின்றன. அந்த மூன்று இடங்கள் என்பவை எவை? ஆணவம், கன்மம், மாயை என்கிற மூன்று மலங்கள். இந்த மூன்று மலங்கள் காரணமாகவே நம்முடைய இருமை என்பது ஏற்படுகிறது, அதாவது மறுபிறவி என்பது ஏற்படுகிறது. எக்காரணத்தை கொண்டும் நான் என்கிற அகங்காரத்திற்கு இடம் கொடுத்து விடக்கூடாது. எக்காரணத்தை கொண்டும் தவறான காரியங்களிலே ஈடுபட்டு விடக்கூடாது. எக்காரணத்தை கொண்டும் உலகமாயையிலே சிக்கிக் கொண்டு விடக்கூடாது. இவற்றையெல்லாம் எவர் ஒருவர் சரியாக புரிந்து கொண்டு அடக்க முயல்கிறாரோ அவர் நிச்சயமாக மறுமை என்கிற மறுபிறவிக்கு ஆளாக மாட்டார். மூவிட மும்மையின் முன்னிய தொழில்கரில் ஆயிடம் கடக்கும் அருட்பெருஞ்சோதி. மூன்று இடங்கள் சந்திரகலை, சூரியகலை, சுழுமுனை. இந்த மூன்று இடங்களை புரிந்து கொண்டு விட்டால் மும்மை என்றழைக்கப்பட்ட முற்பிறவி, இப்பிறவி, மறுபிறவி என்கிற நிலைகள் ஏற்படாது. இவற்றையெல்லாம் மாற்றியமைக்க வேண்டும் என்றால் முன்னிய தொழில் செய்ய வேண்டும், அதாவது முதன்மையான தொழிலை செய்ய வேண்டும். அந்த தொழில் என்பது யோகசாதன பயிற்சியே. இந்த யோகசாதன பயிற்சியை முறையாக செய்துவிட்டால் நிச்சயமாக மனத்தின் போக்கை தடுத்து நிறுத்தி நாம் ஆன்மாவை மேன்மைப்படுத்தி கொண்டு விட முடியும். தத்துவச் சேட்டையும் தத்துவத் துரிசும் அத்தகை அடக்கும் அருட்பெருஞ்சோதி. தத்துவம் என்பது எது? த துவம், துவம் இரண்டு, அதாவது நான் ஜீவாத்மா, பரமாத்மாவை நான் சென்று சேர முடியாது என்று கருதியிருக்கக்கூடிய நிலை துவம், அதாவது இரண்டு என்கிற நிலையை குறிக்கிறது.
தத்துவம் என்பது நான் அந்த இரண்டுக்குள்ளே சிக்கி இருக்கிறேன் என்பதை குறிக்கிறது. இது சேட்டை என்பதாக வள்ளலார் குறிப்பிடுகிறார். நான் என் போக்கிலேயே வாழ்ந்து கொண்டிருப்பேன், நான் எந்த முயற்சியும் செய்ய மாட்டேன், இறைவன் விரும்பினால் என்னை ஆட்கொள்ளட்டும் என்பது போன்ற மனநிலையை கொண்டிருந்தால் அது இருமை என்கிற நிலையை கொடுக்கிறது. நான் ஜீவாத்மாதான், நான் இப்படித்தான் வாழ்ந்திருப்பேன், நான் எந்த காரணத்தை கொண்டும் இறைவனை சென்று சேர முடியாது என்கிற தவறான ஒரு கருத்தை மனத்திலே கொண்டுவிட்ட காரணத்தால் மனிதன் அடுத்த கட்டத்திற்கு நகராமல் அங்கேயே நின்று விடுகிறான். இதுதான் அவன் செய்யக்கூடிய சேட்டை. இது தத்துவ துரிசு. இவன் கொண்டிருக்கக்கூடிய தத்துவம் அவனுடைய அறிவின் காரணமாக அவன் ஏற்படுத்தி கொண்டுவிட்ட குற்றம். இந்த குற்றத்தை அடக்கக்கூடிய ஆற்றல் அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கு மாத்திரமே இருக்கிறது. உங்களுடைய குற்றங்களை களைந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறீர்களா? அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய சன்னிதானத்திலே சரணாகதி செய்யுங்கள் என்று அருட்பிரகாச வள்ளலார் இங்கே குறிப்பிடுகிறார். சுத்த மாநிலையில் சூளுரு விரிவை அத்தகை அடக்கும் அருட்பெருஞ்சோதி. மாநிலை, சுத்த மாநிலை, சுத்தமான அகண்ட பெருநிலை என்பது எது? அகண்ட பெருவெளியாக இருக்கக்கூடிய ஆகாய வெளியிலே தன்னுடைய ஆன்மாவை எவன் ஒருவன் கொண்டு போய் சரியாக நிலைநிறுத்தி தன்னுடைய ஆன்மாவின் மேன்மைக்கு வழிவகுக்கிறானோ அவன் மாத்திரமே உண்மையான ஆனந்தத்தை அடைகிறான். அந்த ஆனந்தத்தை அடைவதற்கு அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய ஆசி என்பது தேவையாகிறது. எவர் ஒருவர் சுத்த சைதன்ய மனத்தை கொண்டவராக சிவகாருண்ய ஒழுக்கத்தை பேணுகிறாரோ அவருக்கு நிச்சயமாக அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய கரிசனமும் காட்சியும் தரிசனமும் ஆசியும் கிடைக்கும் என்பதே இத்திருப்பாடல் வாயிலாக அருட்பிரகாச வள்ளலார் நம் அனைவருக்கும் சொல்லக்கூடிய கருத்தாகிறது. சீவகாருண்யம் பேணக்கூடியவருக்கு மாத்திரமே மறுபிறவி இல்லாத நிலை ஏற்படும் என்பதையே இங்கே சுட்டிக்காட்டுகிறார் வள்ளல் பெருமகனார். மீண்டும் அடுத்த பதிவிலே வள்ளல் பெருமகனாரின் வேறு கருத்துக்களோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.